தேசிய ஊடக மன்றத்தின் நிறுவனர் உறுப்பினர்கள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றனர். தகவல் தொடர்பு துணை அமைச்சர் தியோ நீ சிங் இதனை கூறினார். மலேசிய ஊடக மன்றத்தின் மசோதாவின் வரைவை அம்மன்றத்தின் புரோடெம் குழுவிற்கு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. மலேசிய ஊடக மன்றத்தின் நிறுவன உறுப்பினர்கள் தற்போது அடையாளம் காணப்பட்டு வருகிறார்கள். இந்த நிறுவன உறுப்பினர்கள் மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளனர். ஊடக நிறுவனங்கள், ஊடகங்கள், ஊடக பயிற்சியாளர்கள் தொடர்பான அரசு சாரா நிறுவனங்கள், ஊடகவியலாளர்கள் ஆகியவை இந்த பிரிவுகளாகும். அதேவேளையில் ஊடகம் தொடர்பான பிரச்சினைகளில் தொடர்பு உள்ளவர்களாகவும் இருக்க வேண்டும். கடந்த ஜூலை 22 அன்று புரோடெம் குழு தலைவரிடமிருந்து நான் பெற்ற பட்டியலின் அடிப்படையில் ஏற்கனவே 15 ஊடக நிறுவனங்கள், ஏழு ஊடக பயிற்சியாளர்கள், ஒன்பது ஊடகவியலாளர்கள் அதில் உள்ளனர். எனவே மலேசிய ஊடக வாரிய உறுப்பினர்களில் ஒருவராக சேர ஆர்வமுள்ள எவரும் புரோட்டம் குழுவை தொடர்பு கொள்ளலாம் அல்லது என்னை நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். தமிழ் மலர் பத்திரிகையின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தியோ நீ சிங் இதனை தெரிவித்தார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.